ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kerala Lottery Guessing நம்பர்ஸில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்ரியோட எஃப்எஃப் நூற்றி முப்பத்தி அஞ்சாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இது பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே ஒன்று நாலோட காம்பினேஷன், இங்கேயும் ஒன்று நாலோட காம்பினேஷன் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி கொடுத்துட்டு பார்க்கலாம். ரிசல்ட்டு முதல்ல பார்த்துடலாம். நானூற்றி அறுபது நூற்றி இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. நூற்றி இருபத்தி நாலு கெஸ் படி நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட்டில் வந்தது மாதிரி நம்ம கொடுத்துருக்கோமா இல்லையான்னு அனலைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டிருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் உங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஸோ நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிற சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ நம்மளோட கால்குலே கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. நம்மளோட கால்குலேஷன் எப்படி கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸில் ரெண்டு கொடுத்துருந்தோம். ரெண்டு நாலோட ஆல் போர்டில் ரெண்டு நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே பாஸ் ஆகிருக்குங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லை. இங்கே வந்து இம்பார்ட்டன்ட் நம்பரில் சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலும், ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, சாரி பி போர்டில் ரெண்டும் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலும் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அப்போ பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வின் ஆயிருக்கு. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்கோங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு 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 இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரெண்டோடது கொடுத்துருக்கோம். இரநூத்தி இருபது அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும். இரநூத்தி முப்பத்தி நாலு கொடுத்துருக்கோங்க. நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வச்ச இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் தாங்க வச்சுருக்கோம். ஸோ பிசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபோருங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாகவே சக்ஸஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டவங்க மட்டும் இல்லாமல் இங்கேயும் வந்து பார்த்தீங்க ஒன்று நாலோட காம்பினேஷன் பூஜ்ஜியம் ஒன் அது நாலு ஒன்னோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட் கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வச்சுருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தில் பிகினிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இங்கேயும் வந்து பாருங்கள் எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியோட லாட்ரியில் இன்றைக்கி ஸ்ரீசக்தி லாட்ரியில் நாலும் ஒன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வந்து அருமையாக நானூற்றி அறுபத்தி ஒன்று குழுக்கள் நம்பர், இந்த குழுக்கள் நம்பர் பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கு. ஸோ வாரத்தோட பிகினிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரான் நம்பர் மாறாமையே அழகாக அந்த ட்ரான் நம்பர் நம்பர் பேஸ் பண்ணி தாங்க ரிசல்ட் வரும்.
ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கேரண்டி நம்பர் கொடுத்துருக்கோங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆயிருக்குங்க. கேரண்டி நம்பர் கொடுத்தாச்சுங்க. ஸோ இதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்து நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு விஷயம் சொல்லிடலாங்க. நூற்றி முப்பத்தி அஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்டில் நூற்றி முப்பத்தஞ்சாவது குழுக்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் தட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பும், இங்கே கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலோட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகம். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் இருக்குது. இது ரெண்டையும் கூட்டினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு வருதுங்க. ஸோ அதனால் இது ரெண்டையும் ஆட் பண்ணோன்னா ஆறு வருது. இப்போது கிட்டத்தட்ட வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாலு ஒன்று அஞ்சு. ஸோ இந்த கேட்டகரிக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ரிப்பீட்டடாக வர்றதுக்குண்டான சான்சஸ் இருக்குங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடலாம். வாங்க நம்ம எப்படி விளையாடலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்தீங்கன்னு பார்த்துடலாம். அதில் முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. நானூற்றி எழுபத்தி மூணு இரநூத்தி பதினெட்டு கொடுத்துரு. இரநூத்தி பதினாலாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் சூப்பராக வினாயிருந்திருக்கும். இருந்தாலும் அவரோட கெஸ்ஸிங் மாஸ் தான் உண்மையிலே சூப்பருங்க. அடுத்து இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ஒன்று நூற்றி அறுபத்தி ஒன்று அறுநூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காரு. நான் அது அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று. இவரோட ஓவரால் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து எடுத்தோம்னா ஒன்று ரெண்டு நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. உண்மையிலே அருமை நண்பா, thanks நண்பா. அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கொடுத்துருக்கார். திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு அஞ்சு ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஒன்று நாலு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் நண்பா, thanks நண்பா. மீரா மொஹிதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பதினெட்டு நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. நாலு அழகாக பாஸ் ஆகிருக்கு, ஒன்றும் பாஸ் ஆகிருக்குங்க. அடுத்து பாலமுருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காருங்க. ரெண்டு பி போர்டில் சூப்பரான பாஸ். சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரெண்டு நாளும் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நன்றி நண்பா. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பதினாறு கொடுத்துருக்காருங்க. ரெண்டு ஒன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக பாஸ் ஆயிருக்குங்க. நன்றிங்க. முருகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அது முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஏழு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுலாம் கொடுத்துருக்காரு. நல்ல அருமை. அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பிசி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாலும் கொடுத்துருக்காருங்க. நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் ஆயிருக்கு. நல்ல அருமை. செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ஒன்று ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஏபி சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. நன்றி நண்பா. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். தாஜு எஸ்எஸ் ஹேமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் ஒன்று பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பி போர்டில் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்து புவனா புவனா புவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பதினஞ்சு ரெண்டு ஒன்று அஞ்சு கொடுத்துருக்காருங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாலோட காம்பினேஷன் இங்கே நாலு ஒன்னோட காம்பினேஷன், நாலு ரெண்டோட காம்பினேஷன், ரெண்டு நாலோட காம்பினேஷன் ஐநூற்றி இருபத்தி நாலு. பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரக்ட் வின் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காங்க புவனா புவி. தேங்க்ஸுங்க. உண்மையாலுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்க. கமெண்ட்ஸ் உண்மையாலுமே சூப்பராக தட்டியிருக்கிறீங்க. உண்மையாலுமே அருமை. தேங்க்ஸுங்க. கீப் it up நண்பா, ஃபாலோ பண்ணுங்கள் மறுபடியும். ஸோ சூப்பராக கெஸ் கொடுத்துருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்து டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்னோட காம்பினேஷன் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் ரெண்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ராஜபதின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு கொடுத்துருக்காங்க, நாலு பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி நாலோட காம்பினேஷன் சூப்பராக வின் ஆயிருக்கு. ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து மதி மதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி எண்பத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. மூணு அஞ்சு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். நல்ல சூப்பர் தான். Thanks நண்பா, thanks for your comments. Yes நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, ஓகேன்னு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. எஸ் ஓகே கொடுத்தவங்களுக்கு உடனே கூட நன்றிங்க சொல்லிட்டு கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்புகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்டரியில் என்னென்ன நம்பர்ஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணு ஒன்று, பி போர்டில் ஏழு ரெண்டு, சி போர்டில் மூணு ஒன்று வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் எடுத்த நம்பர். ஒரு முய முயற்சி எடுத்து பார்ப்போம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எப்படி கிளிக் ஆகுதுன்னு பார்த்துடலாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் ட்ரை பண்ணியிருக்கேன். கால்குலேஷன் மெத்தட்ஸ் அப்புறமா வர ஃப்யூச்சர் வீடியோஸில் போடலாம், இது சக்ஸஸ் ஆகட்டுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏ போர்டில் மூணு ஒன்று, பி போர்டில் ஏழு ரெண்டு, சி போர்டில் மூணு ஒன்று வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களுக்கு இந்த நம்பர் மேலே நம்பிக்கை இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் இன்றைக்கி பார்க்க போகிற பவர் நம்பர் பூஜ்ஜியம் ஆறுக்கும் பவர் நம்பர் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்துக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாங்க. அது கனெக்ஷன் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா போர்டில் இல்லாத நம்பராக என்னென்ன வச்சுருக்கோம்னா நாலு நம்பர் போர்டில் இல்லாமல் வச்சுருக்கோம். நாலு அஞ்சு எட்டு ஒன்பது. இது எப்படி தனியாக கனெக்ஷன் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் த்ரீ டிஜிட் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பர்ஸை மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் ஏழ்நூ முந்நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி இருபத்தி ஒன்று போர்டில் மாறாமல் வச்சுருக்கோம். அதே மாதிரி நூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தி ஒன்று வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இங்கே நூற்றி இருபத்தி ஒன்று, இங்கே முந்நூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் நிறைய டைம் மாறி மாறி போயிடுதுங்கிறதுனால இந்த கால்குலேஷனை ஸ்டாப், பழைய நம்மளோட கால்குலேஷன் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி கால்குலேஷன் கொடுத்துருக்கோம். வாங்க எப்படி சக்ஸஸ்ஃபுல் ஆகுதுன்னு பார்ப்போம். இதில் உடன்பாடு இருந்தால் தாராளமாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். பாக்ஸாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சேஃப் அண்ட் சைடாக இருக்கும்.
அடுத்து முந்நூற்றி இருபத்தி ஒன்று, அதே மாதிரி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி பதினேழு, எழுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இங்கே முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, இங்கே அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி நூற்றி முப்பது, இரநூத்தி ஆறு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பர்ஸை மட்டும் ரிப்பீட்டடாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ ஒன்றில் இருந்துன்னா இன்னொரு நம்பர் கூட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எப்படி வருதுங்கிறத நம்ம பார்ப்போம் ரிசல்ட்டில். இதில் எந்த நம்பர் இருந்தாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். மறக்காமல் அதை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நண்பர்களுக்கு பயன்படுத்துறதுக்கு யூஸாக இருக்கும் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பவர் நம்பர் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கோம். எப்படி பவர் நம்பர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம போர்டில் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்க நம்பர் பூ மூணு பூஜ்ஜியம். நம்ம கனெக்ஷன் நம்பர்ஸில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு எட்டு ஒன்பது கனெக்ஷன் நம்பராக இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பரில் நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணும் பூஜ்ஜியமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கோம். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறும் கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஒன்று ஆறு கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட கனெக்டிவிட்டி நம்ம இங்கேயே பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் எப்படி கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாலுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது ஃபுல்லாக இங்கே இருக்கிறதே கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி பதினாறு ஒன்பது ஒன்று ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஆறுங்கிறத கொடுத்துருக்கோம். அடுத்து நானூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு இந்த நம்பர்லேருந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம போர்டில் இல்லாமல் இருந்துச்சுன்னா, அன்வான்ட் நம்பர்ஸ் வருதுன்னு சொன்னால் அந்த மாதிரி இல்லாமல் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கனெக்ஷன் நம்பர்ஸ் கூட இதை கனெக்ட் பண்ணி கொடுத்தா எப்படியெல்லாம் அமையுது அப்படிங்கிறதுனால இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்டாக இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணி எந்த நம்பரை பாக்ஸில் எடுத்துங்க, சேஃப் அண்ட் சைடாக இருக்கும், மறக்க வேண்டாம். இதே மாதிரி கால்குலேஷன் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் அது என்ன கால்குலேஷன் என்ன நம்பருங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், நண்பர்களுக்கு பயன்படும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க மூணுக்கு அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குங்க. அதே மாதிரி பதிமூணு ஒன்று மூணோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துட்டாலும் ஒன்று மூணோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேதியோட கால்குலேஷன் படி ரெண்டு நாலுங்கிற கால்குலேஷன் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நைன் ஆகிடுது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒன்பது நாலு ஆறு ஆறு ஆகிடுதுங்க. ஆறு ஒன்பதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஆறாம் நம்பர் மட்டும் நம்ம இதுலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று முந்நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ முந்நூற்றி இருபத்தாறுனா இரநூத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற ஒரு நம்பருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு டபுள்ஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லை பூஜ்ஜியம் வர்றதுக்கு உண்டான சான்சஸும் அதிகமாக இருக்குது. நாலு வந்தால் பூஜ்ஜியம் வரலாம், நாலு வந்தால் ஆறு வரலாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறோட சான்ஸ் வர நம்பரும் நம்ம இதில் கால்குலேட் பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த மாதிரி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்.
அப்போ இந்த நாலு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கலாம். இந்த முந்நூற்றி இருபத்தி ரெண்டு உங்களுக்கு வேண்டாங்கிற பட்சத்தில் நீங்கள் யூஸ் பண்ணுற நம்பர் முந்நூற்றி இருபத்தி ஒன்று யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி முப்பது, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஆறுங்கிற நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேதிப்படி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி முப்பத்தி எட்டுங்கிற நம்பர் அமையக்கூடான வாய்ப்பு இருக்குது. இதில் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம். அப்போ இதில் வந்து ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், இதுலேருந்து ஒரு நம்பர் கொடுத்தோம் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அப்போ எண்டு வித் ஃபைவ். அப்போது அஞ்சுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம். சி போர்டுக்கு அஞ்சாம் இருக்கக்கூடான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணும் ஒன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்ஸ் இருக்குது. மூணு ஒன்று கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். ஆல் போர்டில் எல்லா போர்ட்லேயுமே மூணு ஒன்று அமையிறதுக்குண்டான வாய்ப்பு நைன்ட்டி நைன் பர்சன்டில் சென் பர்சன்ட் இருக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர் ஆல் போர்டில் என்ன நம்பர் அமையுதோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி ட்ரிக் நம்பர். இந்த ட்ரிக் நம்பர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி கிடச்சிருக்க கால்குலேஷன் பதினஞ்சு அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி மூணு இருபத்தி மூணு பதினொன்று எழுபத்தி ஒன்று நாற்பத்தி மூணு முப்பது பத்து பூஜ்ஜியம் எட்டு. ஸோ இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. என்னோடய கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்கிற டைலாக்குங்க. இதில் இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் கொடுக்குறேன். அதே மாதிரி ரெண்டு மூணோட காம்பினேஷன், ஒன்று மூணோட காம்பினேஷன் கூட கொடுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணோட காம்பினேஷனையும் தாராளமாக கொடுக்கலாங்க. இதில் வந்து ஏதாவது ஒரு நம்பர் நம்ம எடுக்கிறோன்னு சொன்னால் இந்த எழுபத்தி ஒன்றுங்கிற நம்பர் எடுத்துகிட்டு ஒன்று மூணோட காம்பினேஷன் கொடுக்கலாங்க. அப்போ ஒன்று அஞ்சு ஒன்று மூணோட காம்பினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இது இம்பார்ட்டண்டாக தான் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுடலாம் சொல்லி மறக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for your support, thanks for வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.